Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான வடை மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குழம்புக்கு கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு, இப்படி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. மோர் குழம்புக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மூணு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, ரெண்டு பருப்பும் நல்லாவே ஊறியிருக்கு. இப்போ நம்ம இதை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி பவுலில் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க, பெருஞ்சீரகம். கூடவே ரெண்டு வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, கல் உப்பு கொஞ்சம் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம வடை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சியில் கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. மிக்சி கழுவுன தண்ணி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு அரைச்சி வச்சோம்ல, இதில் வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை இப்போ நம்ம சின்ன சின்ன வடையாக தட்டி எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. இதில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன சின்ன போலோ எடுத்து வடை தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு வடை ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி சின்ன சைஸில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே மாற்றி போட்டுக்கோங்க. இந்த வடையில் மோர் குழம்பு நீங்கள் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்குமே இதை நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை வடை இருக்கிறனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். வடை மோர் குழம்பு வந்து ஓணம் ஸ்பெஷலுக்கு நம்ம இப்போ பண்ணுறோம். வடையை நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே எடுத்துருங்க. இப்படி கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. வடையை இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு கரண்டி வந்து கட்டியான தயிர் எடுத்துக்கலாம்.
இதை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக நமக்கு பட்டர் மில்க் மாதிரி வரும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வத்தல் ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே காயம் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காயம் நிறைய ஆட் பண்ண வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, இப்படி வதங்கினாலே போதும். இப்போ இதில் நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் இந்த மசாலா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின உடனே மிக்சியில் வந்து கால் டம்ளர் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இது நல்லா கொதிக்கக்கூடாது, சைடில் கொதிக்க விடுங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சைடில் கொதிக்குது இல்லையா, தயிர் அரைச்சி வச்சோம்ல, தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தண்ணி எடுத்து வச்சோம்ல, வடை அரைச்சி வச்ச தண்ணி எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வடை ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்ல, இந்த வடையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நமக்கு வடை மோர் குழம்பு ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு சர்வ் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடை மோர் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.